மானிட பிறவிகளே பூனைகள் விதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் பாக்குறீங்களா இப்படி சீரி பாயவும் தெரியும் சீரி பாய போலதான் நினைச்சிட்டு சொத்து உழுதவும் தெரியும் இப்படி கெத்த கம்பி மேல கேட் வாக்கும் பண்ணுவோம் ஒரு கேட்டா இருந்துட்டு வாக் பண்ண முடியாமையும் இருப்போம் சில்லு சில்லுன்னு வாக்கிங்கும் போவோம் வாக்கிங் பிடிக்காம ஸ்லீப்பிங்லயும் போவோம் இப்படி பொறுமையா ஒவ்வொரு வாயா சாப்பிடவும் தெரியும்

சமத்து புல்லையா குளிக்கவும் செய்வோம்